நாங்கள் 4 ஆண்டுகளாக வந்து கரூர் மாவட்டத்தில் டெக்ஸ்டைல் வேலை செய்யும் பெண்கள் மத்தியில் நாங்கள் வேலை செஞ்சுட்ருக்குறோம். இந்த பெண்களுக்கு என்னென்ன வந்து பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத 4 ஆண்டுகளாக நாங்கள் ஆய்வு செய்து அவங்களுக்கு தேவையான பிரச்சனைகளை வந்து நாங்கள் ஆராய்ஞ்சு அதை கண்டுபிடிச்சி அவங்களுக்கான பேரணியை தான் அவங்களோட உரிமையை வலியுறுத்தி இன்னைக்கு ஒரு பேரணியை வந்து நாங்கள் நடத்துகிறோம். அவங்களுக்கு என்னென்ன உரிமைகள் வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினானது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு, பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு கமிட்டி கண்டிப்பாக வந்து அமைக்க வேணும் அப்படிங்கிறத வலியுறுத்துகிறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான அந்த பெண்களுக்கு தேவையான ஓய்வறைகளும் கழிவறைகளும் தண்ணீர் வசதிகளும் கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தி தரணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி நாங்கள் இதை பண்ணிட்டு இருக்கிறோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன வலியுறுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ESI கொடுக்கணும், போனஸ் கொடுக்கணும், அவங்களுக்கு விடுமுறையோட கூடிய பேறுகால விடுமுறையை கொடுக்கணும், அவங்களுக்கான பென்ஷனை கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு பாலியல் தொந்தரவு வந்தால் அவங்க யாரை அணுகணும் அப்படிங்கிற அந்த லீகல் அவேர்னஸ், யாரை வந்து அவங்க இலவசமாக சட்ட ஆலோசனை அவங்களுக்கு யார் கொடுப்பாங்க அப்படிங்கிறத வந்து நாங்கள் அவங்களுக்கு வலியுறுத்தி ஒரு தோழி அப்படின்னு ஒரு கூட்டமைப்பை நாங்கள் ஏற்படுத்தி அவங்களுக்கு நாங்கள் வழி நடத்திட்டு இருக்கிறோம். அதை வலியுறுத்தி அவங்களுக்கான உரிமைகளையும் பாதுகாப்பையும் வலியுறுத்தி தான் இந்த பேரணியை வந்து நாங்கள் இன்னைக்கு இந்த ஆர்டிஓ ஆஃபீஸ் அலுவலகத்துக்கு முன்னாடி இருந்து துவங்கி
உரிமை வேண்டும், உரிமை வேண்டும்,
உரிமை வேண்டும், உரிமை வேண்டும்.
டெக்ஸ்டைல் பணிபுரியும் பெண்களுக்கு உரிமை வேண்டும்.
டெக்ஸ்டைல் பணிபுரியும் பெண்களுக்கு உரிமை,
பணிபுரியும் பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும்.
பணிபுரியும் பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும்.
பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். உரிமை வேண்டும், உரிமை வேண்டும், குறைந்தபட்ச ஊதியம் உரிமை.
உரிமை வேண்டும், உரிமை வேண்டும்.
ஓங்குக. தொழிலாளர் ஒற்றுமை ஓங்குக. தொழிலாளர் ஒற்றுமை ஓங்குக.